என் அன்பார்ந்த கூட்டாளி சிலருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்தே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிக் பாஸ் டுக்குச்சிக்கு டுக்குச்சிக்கு பிக் பாஸ் பிக் பாஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கும் கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு. எல்லாத்தையும் டக்கு டக்கு பட்டு பட்டு அப்படின்னு ஆராய்ஞ்சிட்டு வந்துடலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கனால சுறுசுறுப்பாக அதை ஆராய்ஞ்சிட்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது டாக்டர் திவாகருக்கும் டாக்டர் திவாகருக்கும் கேமி அவர்களுக்கும் பிரச்சனை வருது. பிரச்சனை எந்த ரூபத்தில் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டாக்டரா அப்படிங்கிற ரீதியிலே வருது. ஏன்னு சொன்னால் இவர் வந்து பிசியோதெரபிஸ்ட் தான். அவர் வந்து பிசியோதெரபிஸ்ட் தான். பிசியோதெரபிஸ்டாக இருந்தாலும் அவர் தன்னை டாக்டர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது தொடர்பாக கேமி அங்கே உள்ள அந்த குழுமத்தின் இடையும் திவாகரிடையும் சண்டை வருது. நான் நினைக்கிறேன் இவர் வந்து நாய் டாக்டராக தான் இருப்பார். நாய் டாக்டராக இருந்தாலும் வெட்டினரி டாக்டராகனு ஒரு பேர் இருக்கும். இவர் வந்து நாய் டாக்டராக கூட இருக்க மாட்டார், பிசியோதெரபிஸ்ட். பிசியோதெரபிஸ்ட்னா என்ன? எக்ஸசைஸ் செய்ய சொல்கிறது, பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு பக்கவாதம், மூட்டுவாதம், அத்தரைட்டிஸ் அந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றவங்களுக்கு அந்தந்த காலை பிடிச்சி விட்றது, கையை அப்படி நிமித்தி விட்றது, அந்த மாதிரி சிகிச்சை அளிக்கிறவர் தான். அதை இவர் டாக்டர் அப்படின்னு சொல்கிறாரு. அது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியலை. அது தொடர்பாக பிரச்சனையும் வருது. அது மட்டும் இல்லாமல் பிரவீன் ராஜ் பிரவீன் ராஜ் ஆமாம் பிரவீன் ராஜுக்கும் திவாகருக்கும் இடையில இன்னொரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை? கொரட்டை சம்பந்தமான பிரச்சனை. திவாகர் கொரட்டை விட்டாராம். கொரட்டை விட்டோடனே பிரவீன் கொஞ்சம் தள்ளி போயிட்டு படுங்க, எனக்கு கொரட்டை சத்தம் தாங்க இயல அப்படின்னு சொல்லிட்டாராம். அதை ஒரு பிரச்சனையை எடுத்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு டாஸ்க் கொடுக்கும் போதே சண்டை. இது பிக் பாஸுக்கு வேலையை ஈஸி ஆக்கிடுவாங்க போல். டாஸ்க் கொடுக்காமலே இவங்க சண்டை போடுறாங்களே, நம்மளை விட பெரிய கெட்டிக்காரங்கடாப்பா அப்படின்னு அவர் வந்து பிக் பாஸே குழம்பி போயிருப்பார். அந்த அளவுக்கு பிரச்சனை போடுறாங்க. ஓட்டருக்கு வந்து முகாமையாளராக கபரீதனையும் சபரியவும் உதவியாளராகவும் போடுறாரு பிக் பாஸ். உதவியாளராக முகாமையாளராக போட்டதுலேருந்து பிரச்சனை எப்படின்னு சொன்னால், முதல்லயே பிரச்சனை, அதுக்கு முதலே பிரச்சனை. கெமி சொல்கிறாங்க, பாத்ரூமில் வச்சு காய்ச்சிக்கிறாங்க, என்னடா தண்ணி இல்லை, தண்ணி இல்லாத பிரச்சனையாக இருக்குது, மோத்த கழுவிட்டு காய்ச்சிக்கிறாங்க. மோ தண்ணி இல்லாத பிரச்சனை, ஆயில் போடுறதுக்கெலாம் தண்ணி வேணுமேடா, இதில் கொடுத்து முத நாளும் வந்ததும் வராதமா இந்த டாஸ்க்கை கொடுக்குறாங்களே, இது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. அதான் பிக் பாஸ் எந்த வித எந் தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாட்டி கூட குளிக்கிறதுக்கு தண்ணி இல்லாட்டி கூட பொழைச்சிக்குவாங்க.
அதுக்கெல்லாம் தண்ணி இல்லாட்டி என்ன பிக் பாஸ் வீட்டையே நேரடிச்சிட மாட்டாங்களா? அதனால டாஸ்க்கை கொஞ்சம் பார்த்து வைங்க பிக் பாஸ். அதுக்கு பிறகு சுத்தம் பண்ணுறது, கூட்டுறது, கழுவுறது எல்லாமே பிக் பாஸ் தான். நீங்கள் தான் உங்களோட தலைமையில தான் ஆட்களை போட்டு செய்ய வேண்டியிருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து பிக் பாஸ். டாஸ்க் உங்களுக்கே விபரீதமாக வந்து அமைச்சிரும். டாஸ்க் வைக்கிறேன் டாஸ்க் வைக்கிறேங்கிற பேரில் பிக் பாஸுக்கே டாஸ்க்கை கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து கவனம். இப்படிலாம் இருக்கும்போது சபரி வந்து காலையிலே ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறாரு. ஒரு மூச்சு சுவாச பயிற்சி என்ன பயிற்சின்னு தெரியல. கையை மேலே இழுத்து கீழே போடுறாரு, கையை மேலே இழுத்து மேலே போடுறாரு. ஏதாவது ஸ்டம்பிள் எடுத்துக்கிட்டு இப்படி இப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, இதை எக்ஸசைஸு இல்லாட்டி ஜிம் செய்கிறாரா அப்படின்னு சொல்லலாம். சும்மா வெறும் கையை மேலே கீ உயர்த்திக்கிட்டு இப்படியும் இப்படியும் அச்சக் பச்சக் அச்சக் பச்சக். எனக்கு அந்த ஜோக்கை அந்த ஜோக் தான் ஞாபகம் வந்துச்சு, வடிவேல் ஜோக். அச்சக் பச்சக் அச்சக் பச்சக் அச்சக் பச்சக் அச்சக் பச்சக், அந்த ஜோக் மாதிரி தான் இருந்துச்சு. என்ன சபரி விளையாடுறீங்களா, சின்ன புள்ள விளையாட்டு மாதிரிலாம் இருக்குது. இந்த டாஸ்க்கை கொடுத்தோடனே ஒருத்தன் ஸ்விம்மிங் பூலில் குதிச்சிட்டான். அதாவது எந்த டாஸ்க்? வாட்டர் டாஸ்க். குளிக்கிறதுக்கு கழுவுறதுக்கெல்லாம் வாட்டர் இல்லைன்னு சொன்னாங்கல்ல, டக்குன்னு உடனடியாக அதை கேட்டோடனே ஒருத்தன் ஸ்விம்மிங் பூலில் குளிச்சிட்டான். அதாவது ஏன்னு சொன்னால், அடடே என்னடா விவகாரம் மாறுது, டாஸ்க்கு டாஸ்க்குங்கிற பேரில் விவகாரமாக இருக்குது டாஸ்க்கு, தண்ணி டாஸ்க் வச்சுட்டாங்க, குதிச்சிருடா முனியாண்டி அப்படின்ட்டு ஸ்விம்மிங் பூலில் குதிச்சிட்டான். தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் அவனுக்கு என்ன அவசரமோ ஏதோ அவசரமோ, ஆத்திர அவசரத்துக்கு இருக்குது ஸ்விம்மிங் பூல். இங்கே தண்ணி தண்ணின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோ தண்ணி இருக்குது ஸ்விம்மிங் பூலில், அந்த தண்ணியை எடுத்துக்கடா குமாரவேலு அப்படின்னு குதிச்சிட்டான். சரி, அவன் புத்திசாலி புடச்சிக்குவான். டாக்டர் திவாகர் வந்து சொல்கிறாரப்ப, வசதியாகவே வாழ்ந்து பழகிட்டேன், நான் ரொம்ப வசதி வாய்ப்புகள் லக்ஸரியாகவே ஒரு லைஃப்பை வாழ்ந்து பழகிட்டேன், இந்த இடத்துல கொஞ்சம் லக்ஸரி குறைவாக இருக்குது அப்படிங்கிறாரு. அடே என்னடா இங்கே வந்தாண்டா சாப்பிட்ற, இதை விட லக்ஸரியா வா ஆ இதை விட லக்ஸரியாக நீ எதிர்பார்த்தாயானால் என்னடா என்ன தண்ணி இல்லை விடவும் நீ சொன்ன ஒரு ஒரு அண்டா புழுகு ஆகாச புழுகுன்னு ஒரு புழு புழுவுன்னு, இங்கே விட உங்க வசதியாக இருந்துட்டேன், வாழ்க்கையை நல்லா வசதியாக வாழ்ந்து லக்ஸரி வாழ்க்கையை வாழ்ந்து பழகிட்டேன், இங்கே வந்தோன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் புழுக்கமாக இருக்குது அப்படின்னு கேட்குறவன் கேனையனா இருந்தால் எரும மாடு ஏரோப்ளேன் ஓட்டுமா. ம் கலையரசன் வந்து ஒன்றுக்குமே உதவாத அவன். நான் எதிர்பார்த்து பெரிய பெரிய எதிர்பார்ப்புலாம் எதிர்பார்த்து உன்னை பற்றி கதைச்சனடா போன வீடியோவில். சரி, நீ ஒரு உப்புக்கும் இல்லாதவன் சப்புக்கும் இல்லாதவன் தெரிஞ்சு போச்சு. கலையரசனை மைக்கை பிடிக்க டாக்டர் திவாகர் வந்து சோப்பை உடம்பெல்லாம் பூசிக்கிட்டு இருக்கான், குளிச்சுக்கிட்டு இருக்கான். குளிச்சுக்கிட்டு இருக்க டைம்லேயும் நடிக்கிறார் அவர். நடிக்கிறான். அது எப்படி தெரியுமா இருந்துச்சு? சோப்பை பூசிக்கிட்டு அப்படியெல்லாம் இருக்கிறத பார்க்க ஒரு நீர் யானையை சோப்பை பூசி விட்டா எப்படி இருக்கும், ஒரு நீர் யானை சோப்பு போட்டு குளிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஷி. அப்போ எல்லாமே உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது அந்த பாட்டை படிச்சுக்கிட்டு இருக்கான் எல்லாம் குரூப்பாக. அந்த நேரத்தில் ஒரு டாக்டர் திவாகர் பண்ணானே ஒரு கூத்து, அப்படியே சிவாஜி கணேசன் மாதிரி அப்படியே அம்பை பிடிச்சிக்கிட்டு இப்படி இருப்பாரே கர்ணன் படத்தில், அந்த மாதிரி ஆக்ட் பண்ணான். அடே திவாகர், சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா திவாகர், பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பெரும்பாலான வாக்குகளை பெற்று முதலிடத்துல இருக்காரு திவாகர். பன்னெண்டு ஓட்டு நாமினேஷனுக்கு எல்லாமே ஓட்டு குத்துறாங்க, குத்தி குத்திட்டு போகிறாங்க. அப்போ திவாகருக்கு பன்னெண்டு ஓட்டு. அதுக்கு அடுத்து இருக்குது கலை. ஏன்னா கலையரசன் வந்து வெளியில் அவ்வளோ கத்துறான். என்ன இந்த ஒரு மைக்கை கொடுத்துட்டா போதும் அவன் கதைக்கிற கதை. ஆனால் இந்த பிக் பாஸ் வீட்டில் வந்து ஒன்றும் தெரியாத ஊமை மாதிரி தலையாட்டுறான், கண் பாவனைகள் அப்படி அப்படி மிரட்டுறான். அதை மட்டும் தான் செய்கிறான், பேச மாட்டேங்கிறான், ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறான். ஒரு டான்ஸ் ஒரு இதுக்கு ஓப்பனிங் ஆட சொன்னாலும் ஆட மாட்டேங்கிறான். எதுக்கு அந்த வீட்டுக்கு வந்தானு தெரியல, அவனுக்கும் தெரியல, அங்கே உள்ளவங்களுக்கும் தெரியல, எங்களுக்கும் தெரியல. அதனால் அவனுக்கு ஏழு ஓட்டு. அதில் வேற ஒரு ஏழு ஓட்டு குடித்தவொடனே அவர் வேற, அதில் வேற ஒரு கதை, வீர சாகச கதை மாதிரி. எனக்கு தான் பெரிய ஓட்டு குத்துவீங்க தெரியும் அப்படின்னு என்னமோ சாதனையை கிழிச்ச மாதிரி. அப்புறம் ஒரு நாள் கூத்துங்கிற ஒரு டாஸ்க் வருது. நான் சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் கதைக்க இருந்தாலும் கூட சுவாரஸ்யமாக என்னென்ன விஷயங்கள் ஹைலைட்டான விஷயங்களை மட்டும் நான் கதைச்சிட்டு போகிறேன். ஏன்னு சொன்னால் சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாத்தையும் கதைக்க போனால் இந்த வீடியோ பத்தாது, இன்றைக்கி பூரா கழிச்சிக்கிட்டே இருக்கலாம். அதனால ஹைலைட்டான விஷயங்களை மட்டும் நான் கழிச்சிட்டு போகிறேன். லியானா லியானா வந்து சொல்கிறாங்க, லியானா வந்து ஒரு நாள் கூத்துங்கிற ஒரு டாஸ்கில் வந்து நல்லா ஒழுங்காக செயற்படாதவங்க மேலே ஒரு பெஞ்ச் குத்தணும். அப்போ லியானா மேலே ஒரு குத்து குத்துறப்ப லியானா ஒரு சின்ன புள்ள மாதிரி, சின்ன புள்ள மாதிரி விஜய் சேதுபதிக்கிட்டையும் பாருங்களேன், எங்கிட்டு போகணும் அங்கிட்டு போகணும், என்ன இங்கே நிற்கணும் அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. உண்மையிலுமே ஒரு சின்ன புள்ள. சரி, சின்ன புள்ளையோ பெரிய புள்ளையோ விளையாட வந்தால் விளையாடணும். அந்த பிள்ளைக்கு வந்து அந்த பெச்சை குத்துனோடனே ஒன்றுமே செய்யலை, பங்கெடுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோன்னு சொல்லுது, ஏன் நான் வெசல் வாஷ் பண்ணேன் அப்படின்னு சின்ன புள்ள மாதிரி அப்பயும் பதிலளிக்குது. சரி, இதுதான் இன்றைக்கி நடந்த விஷயம். இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். என்ன ஏன்னு சொன்னால் பிக் பாஸில் பிக் பாஸ் பெருசாக டாஸ்க் கொடுக்காட்டியும் கூட இவங்களாம் டாஸ்க்கை எடுத்து செய்கிறாங்க. இவங்களாம் பார் எடுத்துக்கிட்டு நானே நீ என்னடா டாஸ்க் கொடுக்குறது, நாங்களே டாஸ்க்கை பார் எடுத்து செய்வோம் அப்படின்னு நிற்கிறாங்க. பார்க்கலாம் போக போக விளையாட்டுகள் எப்படி இருக்குது அப்படின்னு. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி சால்வை. பாய், டேக் கேர்.